பணத்தையும் நீயே வச்சுக்கிட்டா நிம்மதி வரும் வரும் உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு அளவா வச்சுக்கிட்டு கொடுத்துட்டே இருந்தா தானா இந்த பணத்தை சேர்த்துக்கிட்டே சேர்த்துட்டே இருப்பாள் நிம்மதியே இருக்காது புண்ணியத்தை சேர்த்துட்டே இருப்பாள் அவனுக்கு தான் நிம்மதி ஆமா வரும்போது ஒன்னும் கொண்டு வரல போகும்போது ஒன்னும் கொண்டு போக போறது இல்ல நெடுல என்னையா எந்து எந்த எந்த பாப்பா ஏ இதை எடுத்துட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டுப்பா